என் அன்பு குழந்தையே, இங்கு எல்லா காரியங்களுக்கும் சரியான நேரம் அமையும். சரியான நேரம் வந்துவிட்டால் தவறான எல்லாமும் சரியாகிவிடும். எதிர்மறைகள் எல்லாம் நேர்மறையாகும். துன்பங்கள் எல்லாம் இன்பமாக மாறும். அந்த சரியான நேரம் அமைவதற்கான இடைவெளியை நமக்கு நாமே கொடுத்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்திற்கு தகுந்தாற்போல இலக்குகளை நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும். சரி, இப்பொழுது உனக்கு சரியான நேரம் எதுவென்று நீ கேட்டால், இதோ இப்போது இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றாயே, பெருமாளே என்று என்னுடைய காலடியில் சரணாகதி அடைந்தாயே, என்னுடைய ஆலயத்தில் நீ காலடி எடுத்து வைத்தாயே, என் வார்த்தைகளை தினம்தோறும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாயே, இதுவே உனக்கான சரியான நேரம். சரியான நேரம் இல்லாவிட்டால் இத்தகைய நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்காது. எனவே இதுதான் உன்னுடைய வாழ்க்கையின் சரியான நேரம். இப்பொழுது உன்னுடைய சிந்தனை மாற்றத்தை நோக்கியும் செயல் முயற்சியை நோக்கியும் இருந்தால் காலம் உனக்கு வெற்றியை பரிசளிக்கும். இருள் எப்போதும் நிரந்தரமல்ல மகளே. ஒவ்வொரு இருளையும் காலம் வெளிச்சமாக்குவது போல ஒவ்வொரு துன்பத்தையும் காலம் இன்பமாக்கும். வென்ற பின் அனைத்தும் மாறிவிடும். ஒதுக்கிச் சென்றவர்கள் தேடி வருவார்கள். குறை சொன்ன வாய்கள் நிறை சொல்லும். உலகமே உன்னை உதாரணமாக்கும். கேலி செய்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள், புறக்கணித்து செல்கின்றார்கள், விமர்சனங்களை வீசுகிறார்கள் என்று புலம்புகின்றாயே, இவை எல்லாவற்றிற்கும் பதில் உன்னுடைய வெற்றியாக இருக்க வேண்டும். நீ எதை நோக்கி செல்கின்றாயோ அதை அடைந்தே தீர வேண்டும். எது உன்னால் முடியும் என்று விமர்சனம் செய்கின்றார்களோ அதை நீ செய்து காட்டுவதே அவர்களுக்கான பதிலடி. அவர்கள் பேசும் இழிவு சொற்களை எல்லாம் கேட்டுக்கொள். எல்லாவற்றையும் உன்னுடைய காலடியில் புதைத்துவிடு. இவையெல்லாம் நீ வளர்வதற்கு உரமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீ பொய்யாக்க வேண்டும். அது உன்னுடைய செயல்களால் மட்டுமே நீ நிரூபிக்க வேண்டும். தோல்வி அடைவதற்கு வருத்தப்பட தேவையில்லை. நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்த பிறகு வரும் தோல்விக்கு நீ கவலைப்பட தேவையில்லை. அந்த தோல்விக்கு நீ பொறுப்பும் அல்ல. எப்பொழுதும் நீ அடைந்த தோல்வியை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்காமல் இனிமேல் நீ அடையப் போகும் வெற்றியை பற்றி யோசி. காலம் கனியட்டும், நேரம் வரட்டும் என்று காத்திருக்காதே. நீ முயற்சி செய்பவைதான் உன்னுடைய காலம். நீ நம்பிக்கையோடு உழைக்கும் நேரம்தான் உன்னுடைய நேரம். நீ நம்பிக்கையோடும் நேர்மையோடும் உண்மையோடும் நீ செயல்படும் நேரம் எல்லாமே உனக்கு சரியான நேரம்தான். அதற்கான சரியான பலன்கள் எப்படியும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். புரிந்து கொண்டாய் அல்லவா? இதுதான் உனக்கு சரியான நேரம். நீ வெற்றி காணப்போகும் சரியான காலம். எனவே முயற்சியை கைவிடாதே. நீ தொலைத்த சந்தோஷத்தையும் இழந்த நிம்மதியையும் நினைத்து இரவெல்லாம் தனியாகவே அழுது கொண்டிருக்கின்றாய். இப்போதெல்லாம் தனிமையும் கண்ணீர் இரவுகளும் தான் உனக்கு சொந்தமானதாய் ஆகிவிட்டது. நீ நீயாக இருக்கும் தருணங்களும் இந்த இரவில் மட்டும்தான். ஆனால் யாரும் காண முடியாத, யாரும் அறிய இயலாத அந்த இருளிலும் கூட என் கண்கள் உன்னையே தான் பார்த்து கொண்டிருக்கின்றது என்பதை அறிவாயா மகளே? இத்தனையும் அறிந்திருக்கிறீர்கள் பெருமாளே, நித்தமும் என்னை பார்த்து கொண்டேதானே இருக்கிறீர்கள். ஆனால் இந்த கண்ணீரை நிரந்தரமாக துடைப்பதற்கான வழிகள் தான் இன்னும் பிறக்கவில்லை என்றுதானே மனதிற்குள் முணங்குகின்றாய். தன் பிள்ளை கண்ணீர் விடுவதையும் கஷ்டப்படுவதையும் ஒரு தகப்பன் வெறுமனே பார்த்து கொண்டிருப்பானா? நானும் பரிதவித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். எப்போது பெருமாளே இவை எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் என்று என்னை கேட்டால் அது உன்னுடைய கர்மாக்களின் காலங்களை பொறுத்ததே. நான் பலமுறை கூறியுள்ளேன். உன்னுடைய கர்மாக்களை நீ கழித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கர்ம வினைகளின் வீரியம்தான் இத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம். ஆனால் என் பிள்ளையான நீ உன்னுடைய கர்மாக்களை அப்படியே சுமக்க வேண்டிய அவசியமில்லை. அத்தனையும் சுமக்க உனக்காக நான் இருக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்களையெல்லாம் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்கான நல்லதை நான் செய்து தருகின்றேன். உன்னை தூக்கி எறிந்தவர்கள் உன்னை தேடி வருவார்கள். கலங்காமல் இரு, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, பல ஏமாற்றங்களால் நான் கைவிடப்பட்டேன். என்னை கரையேற்றுங்கள் அப்பா என்று என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, கூடிய விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகள் துளிர்விடும். கவலைப்படாமல் இரு. உன்னை கரையேற்றத்தானே உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். சோதனைகள் தான் வாழ்க்கை முழுவதும் இருக்கின்றது. இந்த சோதனைகள் எல்லாம் எப்போது அப்பா தீர்ந்துவிடும் என்று கேட்கின்றாயா? நிச்சயமாக ஒவ்வொரு சோதனைக்கு பின்னும் இறைவன் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உனக்காக வைத்திருப்பார். அத்தனை சோதனைகள் முடிந்த பிறகும் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நிச்சயம் தருவார். இப்பொழுது அந்த சோதனைகளைத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கடந்து கொண்டிருக்கின்றாய். சர்வ நிச்சயமாக மகிழ்ச்சியான நல்ல வாழ்க்கை உனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது.
இப்பொழுதெல்லாம் உன்னுடைய மனநிலை தெளிவான நீரோடையைப் போலத்தான் இருக்கின்றது. உன்னுடைய மனதில் அனைத்து வழிகளையும் ஏற்றுக்கொண்டு ஒரு யதார்த்த நிலையில்தான் நீ இருக்கின்றாய். நான் என்ன செய்கிறேன் என்று தெரியவில்லை, ஆனால் எனக்கான ஒரு நல்ல பாதையில் என்னுடைய அப்பா என்னை வழிநடத்தி செல்கின்றார் என்று உறுதியாக நம்பிக்கொண்டிருக்கின்றாய். என்னை காயப்படுத்தி என்னை முதுகில் குத்தி நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள், அவர்கள் முன்னிலையில் நான் எப்படி தைரியமாக நடக்க வேண்டும், அவர்களை எப்படி வீழ்த்த வேண்டும் என்று என்னுடைய அப்பா சொன்ன வழிகளில் நான் நிச்சயமாக நடைபோடுவேன் என்று உனக்குள்ளே நீ சபதம் எடுத்துக் கொண்டிருக்கின்றாய். அனைத்தையும் என்னுடைய அப்பா பார்த்துக் கொள்வார் என்கின்ற உன்னுடைய நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. எதிர்மறையான சூழ்நிலைகளையெல்லாம் கண்டு கலங்கிக் கொண்டிருந்த நீ இப்பொழுதெல்லாம் எது வந்தாலும் சவாலாக துணிந்து அதை எதிர்கொண்டு நடக்கின்றாய். என்னுடைய வார்த்தைகளை கேட்டு உன்னுள் நடந்த இந்த மாற்றம் எனக்கு பெருமையை அளிக்கின்றது. நீ என்மேல் கொண்ட இந்த விசுவாசத்திற்கு நான் கைமாறு செய்ய வேண்டாமா? என் கண்மணியே, உன்னை தயார்படுத்திக் கொள். என்னுடைய பரிபூரணமான ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லாத மகிழ்ச்சியை நீ அடையப் போகின்றாய். என்னுடைய காலடி படும் நேரம் சுபிக்ஷமாக வாழப் போகின்றாய். இதுவரை இல்லாத பெருமகிழ்ச்சியுடன் நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. நீ விரும்பிய அனைத்தும் கிடைக்கப் போகின்றது. நீ விரும்பிய நல்வாழ்வு உன்னுடைய வாழ்க்கையில் துளிர்க்கப் போகின்றது. ஏக்கங்களும் ஏமாற்றங்களும் நிறைந்த உன்னுடைய வாழ்வு இனி சந்தோஷமும் ஆர்ப்பரிப்புகளும் ஆனந்தமாக நிறைய போகின்றது. கவலைகள் அனைத்தையும் மறந்துவிடு குழந்தையே. உன்னுடைய அப்பா நான் உன்னுடனே இருக்கின்றேன். உனக்கான நல்லவற்றையை செய்து கொடுக்கவே நான் இருக்கின்றேன். எனவே நம்பிக்கையோடு போராடு, நிச்சயம் உனக்கு ஜெயம் கிட்டும்.